நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் ஈஸியாக செய்கிறது எப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரோட் சைடு கடையில எல்லாம் நம்ம ஈவினிங் டைமில் வாங்கி சாப் சாப்பிடக்கூடிய முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் வந்து நம்ம வீட்டிலையே இன்னைக்கு ஈஸியாக செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேங்க. இந்த முட்டைக்கோஸ் வந்துட்டு நம்ம பீட்ரூட் துருவோம் இல்லைங்களா, இந்த துருவியில் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக துருவி எடுத்துக்கணும். இது இருக்கட்டும். இப்போ இந்த துருவின முட்டைக்கோஸில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும். இந்த தண்ணியோடவே சேர்த்தணும் அப்படின்னா நிறைய மாவு சேர்த்துற மாதிரி இருக்குங்க. இது வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸில் ஒரு அந்த முட்டைக்கோஸ் வாசம் இருக்குது, அது வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. அது வந்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வாசமும் போயிடுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து அலசவும் முடியாது. அதனால் வந்து அது நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தண்ணி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தண்ணி இவ்வளோ தண்ணி வந்திருக்குங்க. இருக்கட்டும். இப்போ நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணணுங்க, பொடியை கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாமே இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கலந்து விட்டுறலாம். கலந்தாச்சுங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்திக்கலாம். சோள மாவு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மூணு. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் நீங்கள் சேர்த்தாதீங்க. நமக்கு முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இதுலேயே நம்ம கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் பத்தலை அப்படின்னா மட்டும் நம்ம லைட்டாக தெளித்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், நம்மளுக்கு இதே கரெக்டாக இருக்குது. நமக்கு முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே கரெக்ட். பாருங்கள், நம்ம இது ஒன்று போல் நல்லா கலந்துட்டோம். நமக்கு வந்து எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே எடுத்து சின்ன சின்ன பீஸாக அப்படியே இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக கட் பண்ணி போட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டிட்டிங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து மிதமான சூட்டில் இருக்கட்டுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இதே குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக போடுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். திரும்ப இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ரோடு சைடு கடையிலலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸு சாப்பிட்ருப்போம். நான் வந்து இன்றைக்கி அந்த மெத்தேடில் தான் நான் போடுறேங்க. நீங்கள் நல்லா உருண்டை உருண்டையாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா இப்படி உருட்டிட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விடலாங்க. இப்போ அப்படியே நம்ம திருப்பி விடலாங்க. ஓரளவுக்கு நல்லா மேலேயும் வந்துடுச்சு பார்த்தீங்களா. நான் எண்ணெயும் குறைவாக தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து நிறைய ஊற்றணும் அப்படின்ட்டு இல்லை, இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கனாலே போதும். வேகட்டும். வந்து எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சிடுச்சுங்க. நம்மளுடைய முட்டைக்கோசும் வந்து நல்லாவே வெந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இனி ஒரு பேட்ச் சேர்த்திக்கலாங்க. நான் இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு தட்டில் உருட்டி வச்சுட்டேன், அதை அப்படியே சேர்த்திக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதும் போட்டுட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம எல்லாமே பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நமக்கு வந்து சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இப்படியே சாப்பிட்றதுக்கே நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்படியே சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்ம பொரிச்சோம் இல்லைங்களா, அதே எண்ணெயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்திக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இது கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு குடமிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கிட்டுங்க. ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கிடுச்சுங்க.
இந்த டைமில் வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இல்லை இந்த டொமேட்டோ சாஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு தக்காளி வந்து ஒரு தக்காளியோ அல்லது ரெண்டு தக்காளியோ நல்லா அடித்து சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு நல்லா வேணும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டைக்கோஸ்லேயே நம்ம எல்லாமே காரம் உப்பு எல்லாம் சேர்த்திருக்கோம். அதனால் இதில் வந்து இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளோட மசாலா எல்லாமே நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நான் ஒரு கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம வந்து மசாலா ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் நம்ம வந்து அந்த பொரிச்சு வச்ச முட்டைக்கோஸ் சேர்த்தனோன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்திக்கலாம். அப்படியே அந்த பொரிச்சு வச்ச முட்டைக்கோஸ் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம ரோடு சைடு கடையிலையெல்லாம் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருப்போம். நம்ம அதே மெத்தடில் இன்றைக்கி நம்ம வீட்லையும் இந்த மாதிரி செய்யலாங்க. செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் அழகாக கொடுக்கலாம். இப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாங்க. அடுப்பு வந்து இந்த டைமில் சிம்மில் வச்சுருங்க. நல்லா கலந்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அழகாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ண வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். மேலாப்பில் கொஞ்சம் வெங்காயத்தாள் வந்து தூவி விட்டுக்கலாங்க. அப்படியே நம்ம லெமனை கொஞ்சம் அப்படியே மேலாப்பில் புழிஞ்சு விட்டுட்டு நம்ம கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.